அண்ணாமலை அவர்களுக்கு கிடைச்ச வரவேற்பு இருக்கு பாருங்க மாசான வரவேற்பா இருந்துச்சு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடைக்கானலுக்கு இன்ப சுற்றுலா போயிட்டு வந்திருக்காரு மோடி மோடி அப்படிங்கிற கோஷத்தோட ராகுல் காந்திய விரட்டு விரட்டு விரட்டி இருக்காங்க வணக்கம் தமிழக பாரதிய கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு தமிழகத்தை தாண்டி கேரளாவா இருக்கட்டும் தெலுங்கானாவா இருக்கட்டும் ஆந்திராவா இருக்கட்டும் கர்நாடகாவா இருக்கட்டும் எல்லா மாநிலங்களிலும் மாசான ஒரு செல்வாக்கு வளர்ந்துட்டே வருது அண்ணாமலை அவர்கள் அங்க போனார்னா அங்க கூடுற கூட்டமே அதற்கு மிகப்பெரிய சாட்சி இப்படி தென்னிந்தியா மாநிலங்கள்ல சூப்பர் ஸ்டாரா இருக்க அண்ணாமலை அவர்கள் நேற்று வட இந்திய மாநிலமான டெல்லிக்கு சமூக ஊடக பிரிவு நிர்வாகிகள் மத்தியிலும் பேசுறதுக்காக அங்க போயிருந்தாரு தேர்தல் வேலைக்காக அங்க போயிருந்தாரு அங்க போக அண்ணாமலை அவர்களுக்கு கிடைச்ச வரவேற்பு இருக்கு பாருங்க மாசான வரவேற்பா இருந்துச்சு சிறப்பா நடந்தா இந்த நிகழ்ச்சியில் அண்ணாமலை அவர்களுடைய இருக்கு பாருங்க பஸ்ட் கிளாஸான உரையாக இருந்துச்சு அண்ணாமலை அவர்கள் உரையை தொடங்கி முடிக்கிற வரைக்கும் டெல்லிவால் மக்கள் வந்து கைதட்டி மிகப்பெரிய ஒரு உற்சாகம் அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி அண்ணாமலை அவர்களுடைய உரையை கேட்கல குறிப்பாக அந்த உரையில் அண்ணாமலை அவர்கள் திமுகவில் தொடங்கி காங்கிரஸ் உட்பட ஆம் ஆத்மி வரைக்கும் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாரு குறிப்பாக ஆம் ஆத்மி காங்கிரஸோட அந்த கள்ள கூட்டணியை அண்ணாமலை அவர்கள் நார் நாராக கிழிச்சாரு டெல்லி மக்கள்லாம் ரொம்ப

we all know congress party is declining. just yesterday i was seeing in television channel. the previous congress delhi ka state president has joined bjp yesterday in the presence of our state <laughs> president. so we all have seen. across india we know congress party is on a decline. possibly in 2024, june 4 when the counting happens, congress party will come down to less than 50 member of parliament and the lok sabha. it will happen. बट कांग्रेस का इको सिस्टम जिंदा है वॉट एवर इको सिस्टम कांग्रेस पार्टी ओवर द लास्ट फिफ्टी दिस्टम इज स्टिल इंटैक्ट अवर जॉब सोशल मीडिया वॉलंटियर्स एंड पीपल इन द सोशल मीडिया इज टू डिसमेंटल द कांग्रेस का इको सिस्टम विच इज फंक्शनिंग मोर देन द कांग्रेस पार्टी सो फर्स्ट टेन मिनट्स आई टेक सम एक्साम्पल्स टू इलस्ट्रेट the difference between a narrative and a truth there was a news article in a newspaper 33% of girl students in a college have married their own professors this is a news article 33% of girl students in a college have married their own professors immediately the ecosystem will say what is happening in our country 33% girl students have married their own professors what is it we are not getting into the value judgment of right or wrong. Now, this is a narration, a narrative, which says 33% girls students have married their professors. But if you look at the truth, that class might have only three girls students, and one girl student might have married their professor. That is their personal relationship. Nobody is bothered. So, one girl student marrying their professor—that is the truth. But the narrative is 33% of girl students in a college have married the professor. Our job is to bust this narrative wherever a false narrative gains ground in the country. And using that narrative, they try to make a story out of it. In the last 10 years of Modi ji's rule, whatever good things, great things we have done, we are taking that to the elections in Delhi on May 25. பட் ஸ்டில் even during தி election அடுத்த ஒரு காட்சியை பார்க்கல மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சுங்க கர்நாடகாவில இருந்து அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் பதவியை ரிசைன் பண்ணிட்டு வந்து கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் ஆச்சு ஆனா போலீஸ்ல இருக்கையில அவருக்கு எப்படி மக்கள் மரியாதை கொடுத்தாங்களோ அதே மரியாதை இன்னைக்கு கர்நாடகாவுக்கு அண்ணாமலை அவர்கள் போவேலையும் அவருக்கு கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் ஏன்னா காவல்துறையில இருக்கையில அவருடைய பவருக்காக அவருடைய நேர்மைக்காக இருக்க மக்கள் மரியாதை கொடுத்துட்டு இருந்தாங்க ஆனா அதே நேர்மைக்காக இப்ப அரை அரசியல்வாதியாக அங்கே கர்நாடகாவுக்கு போயிலையும் மக்கள் அவருக்கு மிகப்பெரிய மரியாதை கொடுக்குறாங்க அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கையில் அங்கே கர்நாடகாவில் அவர் எப்படி கூப்பிடுவாங்கன்னா சிங்கம் அண்ணாமலை சிங்கம் அண்ணாமலை அப்படின்னு மிகப்பெரிய கௌரவத்தோட கூப்பிடுவாங்க நேற்று அவர் பாரதியனதா கட்சி சார்பாக அந்த ஒரு மீட்டிங்கில் கலந்துக்க போயிலையும் இதே மாதிரி சிங்கம் அண்ணாமலை சிங்கம் அண்ணாமலை அப்படின்னு மக்கள் ஆரவாரமான வரவேற்பை அண்ணாமலை அவருக்கு கொடுத்தாங்க ಎಲ್ಲ दुडवरिया ताईं समुझ समूरे कीअं அடுத்து இதே கர்நாடகாவில் அண்ணாமலை அவர்கள் வெளியில பிரச்சாரத்துக்கு போறாரு அங்க பிரச்சாரத்துக்கு போன இடத்துல அவருக்கு கூடின கூட்டம் இருக்கு பாருங்க நரேந்திர மோடி அவர்களுக்கு எப்படி கூட்டம் கூடுதோ அதே மாதிரியான கூட்டம் அண்ணாமலை அவர்களுக்கு கூடினதையும் அங்கே காண முடிஞ்சுது அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய செல்வாக்கோட வளர்ந்துட்டு வர்றாரு அப்படிங்கிறதுக்கு இந்த கூட்டமே சான்று நான் மாதிரி திருமாரிக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் கொட்டி ஜலத்தின மணிவேல சந்திர எல்லாரும் தங்க மண்ணி உடனாட நடக்கண்டு மண்ணுக்கு நான் கேட்குது ஓகே எல்லாரும் உத்தியும் நோட் எல்லாரும் தீர்மான ಈ ಬಾರಿ ಕಾಲ ಈ ಪಾರ್ಲಿಮೆಂಟ್ ಎಲೆಕ್ಷನ್ ಮೇ ಏಳನೇ ತಾರೀಕು ಒಂದು ರೆಕಾರ್ಡ್ ಮಾರ್ಜಿನ್ ನಲ್ಲಿ ನಮ್ಮ ಅಭ್ಯರ್ಥಿ ಜೋಶಿ ಜೋಷಿಸ್ಬಿಡು ರೆಕಾರ್ಡ್ ಮಾರ್ಜಿನ್ ನಲ್ಲಿ ತಾವು ಗೆಲ್ಸ್ ಗೆಲ್ಲಿಸಿಕೊಡ್ತೀರಾ ತಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ತೀರ್ಮಾನ ಮಾಡಿದರೆ ನಾಯಕರು ಇರುವ ಎಲ್ಲ ಸಹೋದರ ಸಭೆಗಳು இப்படி அண்ணாமலை அவர்கள் ஒரு புறம் புறம் கிளப்பின் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமாய மு க ஸ்டாலின் அவர்களையும் அவருடைய மகனும் ஆகிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் யாருமே பிரச்சாரத்துக்கு கூப்பிடலங்க இந்த ஐஎன்டி கூட்டணியை நாங்கள் தான் உருவாக்கணும் கட்டுக்கோப்பா உருவாக்கணும் நாங்க எல்லா இடத்தையும் பிரச்சாரம் பண்ணுவோம் ஆஹோ ஓஹோன்னு சொன்னவங்கள யாருமே கூப்பிடல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பிறந்தகை அவர்கள் ஒன்று சொன்னார் என்ன சொன்னார்னா திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வட இந்தியாவுக்கு பிரச்சாரத்துக்கு போக போகிறாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போக போகிறாங்க அப்படி இப்படின்னு கதையை அடித்து விட்டாங்க ஆகோ ஓஹோன்னு எல்லாம் அப்படியே உருட்டி அப்படி ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவோட தலையெழுத்தை திருப்பி மாற்ற போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அடித்து விட்டுட்டு இருந்தாங்க டெல்லி உள்ளிட்ட மாநிலத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பிரச்சாரம் செய்ய வாய்ப்பு உள்ளதாக தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வரையும் தெரிவித்துள்ளார் ஆனா அங்கிருக்க காங்கிரஸ் தலைவர்கள் எங்களுக்கு கிடைக்கிறதோ நாலு ஓட்டு அந்த நாலு ஓட்டு நீங்க வந்தீங்கன்னா நக்கிட்டு போயிடும் சொல்ல இங்க அவங்களுக்கு வேற வழியே இல்லாம முடங்கி கிடந்துட்டு இப்ப இன்ப சுற்றுலா போயிட்டு வந்திருக்காங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடைக்கானலுக்கு இன்ப சுற்றுலா போயிட்டு வந்திருக்காரு எப்படிப்பட்ட காலகட்டம்னா தமிழகத்துல கடுமையான வெயில்ல நிறைய மரணங்கள் நிகழ்ந்துட்டு இருக்கு குடி தண்ணி பிரச்சனை இருக்கு ஆனா முதலமைச்சர் என்ன பண்ணாரு இன்ப சுற்றுலா போயிட்டு வந்திருக்காரு சரி அப்பா தான் போயிட்டு வந்தான்னு பார்த்தா மகன் எங்க போயிருக்காரு லண்டன் போயிருக்கார் இந்த லண்டன் போனது கூட வந்து கொடுமை கிடையாதுங்க அதுக்கு இவங்க ஒரு அறிக்கை அறிவாலயத்துல எழுதி கொடுக்கப்பட்ட அறிக்கை கொத்தடிமைய பத்திரிக்கை ஒன்று நடுநிலை மாறியே எழுதி வெளியிட்டிருக்கான் என்ன சொல்லியிருக்கா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஓய்வுக்காக லண்டன் சென்றார் பத்தாம் தேதி சென்னை திரும்புகிறார் அப்படின்னு போட்டிருக்கான் ஒரு ஹெட்லைனை போட்டிருக்கான் அதுக்கு கீழே இந்த இதுக்கெல்லாம் அந்த லண்டன் போனதுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி மரணம் முட்டு கொடுக்குற மாதிரி கீழே போட்டிருக்கான் என்ன போட்டிருக்கான்னா அவர் வந்து இருபத்தி நாலு நாட்களாக பயங்கரமா பிரச்சாரம் பண்ணாராம் முப்பத்தொன்பது தொகுதிக்கு பிரச்சாரம் பண்ணாராம் இத்தனை நிமிடங்கள் மூவாயிரத்தி எழுநூறு நிமிடங்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்காராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருக்கான் மூவாயிரத்தி எழுநூறு நிமிடங்கள் பிரச்சாரம் பண்ணி மக்களை கவர்ந்தாராம் பிரச்சாரம் பண்ணாருன்னு சொல்லி ஒத்து சொல்லுங்க ஒத்துக்கிறோம் மக்களை கவர்ந்தார் அப்படின்னு போட்டிருக்காங்க எத்தனை இடத்துல திக்கினாரு எத்தனை இடத்துல விற்கினாரு அப்படின்லாம் சமூக ஊடகத்தை திறந்து பார்த்தாலே மக்கள் கழுவி கழுவி ஊத்துறாங்க மக்களை கவர்ந்து இழுத்தாராம் அடுத்து என்ன போட்டிருக்காங்க மக்கள் அவருடைய பேச்சை இறுதி வரை இறுதி வரை கலையாமல் இருந்து பார்த்து சென்றனான் அப்படியேங்க அப்பா என்னமா அளந்து விட்டுருக்காங்க பாருங்க அதாவது இந்த பத்திரிக்கை வந்து நடுநிலை பத்திரிக்கை அப்படின்னு இயங்கிக்கிட்டு இருக்க பத்திரிக்கை இது தினகரனோ இல்லை வந்து முரசொலியோ கிடையாது ஒரு நடுநிலை பத்திரிக்கை தமிழகத்துல இருக்க பத்திரிக்கை இந்த பத்திரிக்கையோட அறிக்கை வந்து எப்படி இருக்குன்னா அறிவாலயத்துல இருந்து எழுதி அனுப்பியிருப்பாங்கல்ல அதே மாதிரியான ஒரு ஒரு இருக்குது இருக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு இங்கே கவலை கிடையாது அவர் லண்டன் போட்டு எங்கேனாலும் போட்டோம் ஆனால் இந்த மாதிரி அறிக்கையெல்லாம் விட்டு மக்களை சாவடிக்காதீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் அடுத்து இன்னொரு காமெடி இன்னொரு தான் பயங்கரமான காமெடி நடந்திருக்கு நம்மளுடைய இந்த பப்பு இருக்காப்பில ராகுல் காந்தி அவருக்கு தேர்தல் வந்துட்டாலே எப்படின்னா வெட்ட விட்ட விட்டப்பட்ட நடந்து ஆரம்பிச்சோம் என்ன பண்ணுவார்னா தமிழகத்துக்கு தேர்தலுக்கு வந்தால் இங்கிட்டு ஒரு மாதிரி வேஷத்தில் வருவாப்புல வட இந்தியா போனா அப்படி மாதிரி மாறுவாப்புல சாமியாரா மாதிரி காவி உடையெல்லாம் போட்டு ஐயையோ கோயிலு கோயிலா போவாப்புல அப்படி இப்போ ஒரு கோயிலுக்கு போயிட்டு ராமராலயத்துக்கு அயோத்திக்கு போயிட்டு அசிங்கப்பட்டு வந்திருக்காப்புல அயோத்திக்கு அயோத்தி திரப்போலாவுக்கு கூப்பிட்டாங்க எல்லாருமே கூப்பிட்டாங்க அந்த நிர்வாகத்து சார்பாக ஆனா அப்போ எல்லாம் அயோத்திக்கு போகாம இப்ப தேர்தல் வந்த உடனே அப்படியே நாடகம் ஆடிக்கிட்டு அயோத்திக்கு போக அங்க மக்கள் மோடி மோடி அப்படிங்கிற கோஷத்தோட ராகுல் காந்திய விரட்டு விரட்டு இருக்காங்க பப்புஜி பப்புஜி இனிமே மக்களை நீங்க ஏமாத்த முடியாது ஜி மக்கள் எல்லாம் ரொம்ப அலர்ட்டா இருக்காங்க இதெல்லாம் பார்க்கையில நிச்சயமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட இடங்களை பெற்று மாபெரும் வெற்றி பெறுவார் அப்படின்னு தான் நமக்கு தோணுது நன்றி ஜெய்ஹிந்த் வந்தே மதுரம்